ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் அப்லோட் பண்ண வீடியோஸ் தான் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க. நீங்கள் கற்றுக்கிறது மட்டும் பத்தாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்துங்க. சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ஒண்டர்ஷேர் ஒண்டர்ஷேர் கம்பெனியில் வந்து ரொம்ப அப்ளிகேஷன் இருக்குது. எல்லாமே நம்ம மொபைல் சம்மந்தமாக தான் இருக்கும். பார்ப்போம். Wondershare data recovery, Wondershare mobile go, அப்புறம் Wondershare Tunes Go, Wondershare mirror go, இந்த மாதிரி பல அப்ளிகேஷன் நான் ஒண்டர்ஷேர் கம்பெனி யூஸ் பண்ணுறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒண்டர்ஷேர் டியூன்ஸ் கோ. இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, மற்றதெல்லாம் வந்து ஆண்ட்ராய்டுனா ஆண்ட்ராய்டு மட்டும், இல்லை ஐடியூன்னா ஐடியூன் மட்டும், அந்த மாதிரி தான் வந்து ஃபைல் ஷேரிங்கு, ஃபைல் மேனேஜ்மெண்ட்டுக்கு இது யூஸ் ஆகும். ஆனால் இந்த ஒண்டர்ஷேர் டியூன் கோ வந்து ரெண்டுமே நம்ம ஐஃபோனும் நம்ம இதை சப்போர்ட் பண்ணணும், ஆண்ட்ராய்டு ஃபோனும் சப்போர்ட் பண்ணணும், ஃபைலை மேனேஜ் பண்ணிக்கிடலாம். அந்த மாதிரி இருக்கிறது தான். சரி வாங்க, இப்போ நம்ம அதை எப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து விண்டோஸ்க்கும் இருக்குது, உங்களுக்கு ஆப்பிள் மேக்கு இருக்குது. இது ரெண்டுக்குமே இந்த இது சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து ஃப்ரீ ஒரு முப்பது நாளைக்கு கொடுப்பாங்க, முப்பது நாளைக்கு இல்லை பதினஞ்சு நாளைக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவைப்படுது, நீங்கள் இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா நீங்கள் வந்து இதை பை பண்ணி வாங்கிக்கலாம். பை பண்ணால் நீங்கள் வந்து பாருங்கள், ஓப்பன் பண்ணால் எவ்வளோ கொடுக்குறாங்க. ஒன் இயருக்கு வந்து நாற்பத்தி ஒம்பது டாலரு, ஐம்ப ஐம்பது டாலர்னு வச்சுங்க. ஒன் இயருக்கு ஐம்பது டாலரு, லைஃப் டைமுக்கு வந்து ஐம்பத்தி ஒம்பது அறுபது டாலரு. இந்த மாதிரி ஃபேமிலி லைசன்ஸ் அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி நூற்றி அறுபது டாலர் இருக்குது. அப்படி இல்லை உங்களுக்கு தேவைன்னா ஃப்ரீ யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லாட்டி உங்களுக்கு கிராக் வெர்ஷன் கூட கிடைக்கும், அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போ நான் பேக்கில் வரேன். இதை பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. Music, video, photos, contest, message, apps, இது இது எல்லாத்தையுமே நம்ம இதில் மேனேஜ் மேனேஜ் பண்ணிக்கலாம். இது எப்படிலாம் யூஸ் ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐடியூனு, அப்புறம் வந்து கம்ப்யூட்டர்லேருந்து நம்ம எப்படி மாற்றுறது, இது எப்படி எடிட் பண்ணுறது, ஃபுல் விவரமும் கீழே கொடுத்துருக்காங்க. நம்ம இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, நம்ம டேரெக்டாக அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுவோம். அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறேன், அந்த இருக்குது, இதான் அந்த அப்ளிகேஷன். இப்போ இந்த மொபைலில் நான் கனெக்ட் பண்ணிட்டேன், யூஎஸ்பி கனெக்ஷனில் நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இங்கே ஃபஸ்ட் கனெக்டிங் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம சாம்சங் கனெக்டுக்குள்ள அந்த இது டிரைவர் கூட அதை ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு அப்படியே நெட் இருக்கணும். சரி, இப்போ நம்ம மொபைலை கனெக்ட் பண்ணி வச்சு இந்த மொபைல் டீட்டெயில் பார்க்கணும் கூட நீங்கள் இங்கே டீட்டெயில் டச் பண்ணோம்னா இது என்ன மொபைலு, அது என்ன, இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. மொபைலை பற்றின சம்பந்தம் எல்லாமே இருக்கும். நம்ம எந்த மொபைல் அதில் கனெக்டிங்கில் இருக்கோ அது அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு வந்து rebuild in iTunes library, transfer iTunes media to device, backup photos to P C, phone to phone transfer. இந்த மாதிரி ஒரே நேரத்துலையும் ஒரே ஃபோனில் உள்ளதை நம்ம ரெண்டு இது கனெக்ஷன் கொடுத்து உடனே இந்த ஃபோன்லேருந்து அந்த ஃபோனுக்கு டேரெக்டாக மாற்றிக்கலாம் கம்ப்யூட்டர் மூலமாக. அதே மாதிரி பேக்கப் எடுத்து வைக்கலாம்னாலும் நம்ம எல்லாத்தையும் பேக்கப் எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. சரி, வாங்க மேலே இருக்கிற தலைப்பெல்லாம் பார்ப்போம். இப்போ ஹோமில் இருக்கோம் நம்ம. அடுத்து மியூசிக் வரும். மியூசிக் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோனோட மியூசிக் ஃபுல்லாக இப்போ இது நமக்கு காட்டுது. இதை நம்ம அப்படியே காப்பி பண்ணி கூட வேறு ஃபோனுக்கு இது பண்ணுறாங்க பண்ணலாம். இல்லை இதை அப்படியே காப்பி பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒன்று செலக்ட் பண்ணிட்டோம் பாருங்க, இந்த மாதிரி எக்ஸ்போர்ட்டு, எடிட்டு, டெலிட் பண்ணால் பண்ணிக்கலாம், எக்ஸ்போர்ட் பண்ணால் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டூப்ளிகேட் அப்படின்னா இந்த இது பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். காப்பி இப்போ நான் அதை எடுத்துடுறேன். அடுத்து வீடியோஸ். நீங்கள் வீடியோஸ் போனீங்கன்னா உங்கள் ஃபோனில் உள்ள எல்லா வீடியோஸையும் காட்டும். இப்போ இதே நீங்கள் அதே அதே மெத்தடு தான் நம்ம காப்பி பண்ணி வேறு எதுக்கு இது பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். இல்லை அந்த வீடியோ உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா கூட இதை நம்ம டெலிட் பண்ணுறாலும் கூட பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி டேரக்ட் டெலிட் கொடுத்தா, இல்லாட்டி இங்கே மேலே இருக்க டெலிட்டு அது கொடுத்தா கூட நம்ம ஃபோன்லேருந்து டேரெக்டாக இங்கே இங்கேருந்து ஃபோனுக்கு டெலிட் ஆகி போயிடும். அதே மாதிரி ஃபோட்டோஸு, அப்புறம் இன்ஃபர்மேஷன், கான்டாக்ட்ஸ் இன்ஃபர்மேஷன், கான்டாக்ட்ஸ் உள்ள லிஸ்ட் எல்லாம் மொத்தமாக நம்ம கிளிக் பண்ணி இதை நம்ம மே இது காப்பி பண்ணுறதுனா பண்ணலாம். இல்லாட்டி வேறு எதுக்கு ஃபோனுக்கு எதுனா ஏற்றலாம், இல்லாட்டி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். சரி, அடுத்து அப்ளிகேஷன். அப்ளிகேஷன் உங்கள் ஃபோனில் உள்ள அப்ளிகேஷன் மொத்தம் எல்லா அப்ளிகேஷனுமே இது காட்டும். இதை நீங்கள் ஆல் செல ஆல் செலக்ட் கொடுத்து ஒன் நம்பர் செலக்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அன்இன்ஸ்டால் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். வேறு அப்ளிகேஷன் எது இருந்தால் கூட நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுனா பண்ணலாம். மொத்தமாக காப்பி பண்ணி பேக்கப் எடுத்து வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்ப்ளோர், இப்போ எக்ஸ்ப்ளோர் வந்து நம்ம ஃபைல் எக்ஸ்ப்ளோர் மாதிரி தான். எஸ்டி கார்டு இதில் இது மேனேஜ் பண்ணிக்கலாம், நம்ம ஃபோன் இதையும் மேனேஜ் பண்ணிக்கலாம். இங்கே எது வேணாலும் போய் விட்டு எடுத்து எடுத்து நம்ம ரெடி பண்ணுறாலும் பண்ணிக்கலாம், இது பண்ணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டூல் பாக்ஸ் டூல் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. டூல் பாக்ஸ் பெரும்பாலும் அதே ஃபஸ்ட்டு நம்ம சொன்னது தான். அடுத்து பாருங்கள், இங்கே ஒன் கிளிக் ரூட்டு. இங்கே மொபைல் உங்கள் மொபைலை வந்து ரூட் பண்ணுறா கூட இதை கனெக்ட் பண்ணி ரூட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜிஎஃப் மேக்கர், வீடியோஸு இல்லை ஃபோட்டோஸ் வந்து ஜிஎஃப் ஜிஃப் ஃபைலாக மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் வந்து ரெண்டுக்குமே யூஸ் ஆகுது. எப்படின்னா ஐஃபோனும் ஒரே டயத்துலேயே ஆண்ட்ராய்டையும் ஒரே டயத்தில் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நம்மளுடைய இதை வேலையை ஈஸியாக முடிச்சுக்கலாம். இந்த இதை பற்றி விரிவாக சொன்னோம்னா வீடியோ ரொம்ப பெருசாகி போயிடும். அதனால் ஒன்று ஒன்றே நான் வந்து ஓப்பன் பண்ணாமல் சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இந்த யூஸ் வீடியோ இது அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.